தான் சரிதான். கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான். அப்படியா? ரொம்ப சந்தோஷம் நந்து. தெரியாதா அண்ணா? ஆயிடுச்சு. Super thanks membership. அதாவது பாதி இன்னும் கொஞ்சம் இருக்கு. வீடியோஸ்க்கெலாம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் இருக்கு. இன்னும் ஒரு சில பல வேலைகள் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா ஃபுல்லாக ஆயிடும். இப்போதைக்கு ஆயிருக்கு, இது மட்டும் ஆயிருக்கு. ரொம்ப கஷ்ட ஈஸி இல்லை, கஷ்டம்தான். மூணு மாசத்துல எடுத்தது கஷ்டம் தானே. சேனலுன்னு ஒன்று ஆரம்பிச்சு மூணு மாசத்துல நாலு மாசத்துல. இப்ப நீ சொல்லித்தான் எனக்கு தெரியுமா? அப்படியா? தெரியாதா? இப்ப பக்கத்துல டாலர் சிம்பிள் காட்டல? எந்த லைவ்ல டாலர் சிம்பிள் காட்டுச்சோ அவங்களுக்குலாம் மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சூப்பர் தேங்க்ஸ்னு ஒன்று வரும். அது அப்புறம் சப்ஸ்கிரைபர் பண்ற இடத்துல வந்து ஜாயின்னு காட்டும். நடத்து நடத்து, இது உன்னுடைய காலம், சும்மா பூந்து விளையாடு, அப்படி போடு போடு போடு, அழுத்தி போடு கையால. ஏன்னா thank you, நன்றி நன்றி நன்றி. நந்து ஏன் ரெண்டு நாள் முன்னாடி டைம் அவுட் கொடுத்த? ரெண்டு நாள் முன்னாடி டைம் அவுட் கொடுத்தேன். நான் என்ன டைம் அவுட் கொடுத்தேன்? ஏன் தெரியலையே, எதனாலன்னு தெரியலையே. ஸ்பேனர் எதுக்கு மேடம் தெரியலையே, நான் கொடுத்துருக்கேனா? சொல்லுங்க எஸ்கே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? டீ சாப்பிட்டீங்களா? சப்போஸ் நான் கொடுத்துருந்தேன்னா சாரி, தெரியாது. உங்க ஸ்பேனர்ஸ் தான். இல்லை இல்லை இல்லை, யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. வேற யாருக்காவது கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஈஸி தான். ரொம்ப பேர் நல்ல நாளா போட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இன்னும் ஆகலை. உன்னுடைய முயற்சி கிடைத்த வெற்றி அவ்வளோதான். நன்றி நன்றி நன்றி. ஆமாண்ணா, குதிரை ரெண்டு பக்கமும் கடிவாள ஸ்ட்ரெயிட்டா போனா அது இலக்கை கரெக்டா போய் சென்றடையுமாம். இங்கேயும் அங்கேயும் எங்கேயும் சா செல்லாதாம். அது போல நம்ம நம்ம வேலை, நம்ம நம்ம ஒரு குறிக்கோள் போவோம், வந்தா மழை, போனா அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு போனேன், ஜாலியாக கிடச்சிருச்சு. ஸ்பேனர் என் என்று கேட்டேன், அதுக்கு போய் டைம் அவுட் கொடுத்துட்டாங்க. அப்படியா? ஆமாம், எதுக்கு கேட்குறீங்க ஸ்பேனர் எதுக்குன்னா? ஸ்பேனர் கையில் வச்சிருக்கணும்ல. யாராவது பேட் கமெண்ட்ஸ் போடுவாங்க. நான் சில நேரம் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பேன், அந்த நேரம் போடுவாங்க, அதுக்காக ஸ்பேனர் கொடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு நான் ஸ்பேனர் கொடுத்து வச்சுருப்பேன். அது என்னுடைய விருப்பம் இல்லையா? எதுக்கு ஸ்பேனர்னு கேட்டால் என்ன அர்த்தம்? எல்லா லைவ்லையும் எதுக்கு ஸ்பேனர் இருக்காங்க தெரிஞ்சுக்கிட்டே கேட்டால் என்ன அர்த்தம்? எஸ்கே சொல்லுங்க, நியாயமா சொல்லுங்க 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 சொல்லுங்க. அதனால ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க அடுத்த வார்த்தை ஏதாவது சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சிட்டாங்க. சரி விடுங்க, சாரி. நீங்க எப்பவும் போல பேசுங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? இப்ப நான் உன்னை கொல்ல போறேன். Okay okay. உன்னை நீங்கி என்னாலும் எந்த ஜீவன் வாழாது, எந்த அன்பில் வாழ்வதற்கு ஜென்மம் ஒன்று போதாது. உன்னை எண்ணும் உள்ளத்தில் வேறு எண்ணம் தோன்றாது. அட எனக்கு தெரியாது உண்மையாக. அப்படியா? ஸ்பேனர் வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்தால் ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. அவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் மேக்ஸிமம் பேட் கமெண்ட்ஸ் வராது. அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? நீ வந்து தங்கிய நெஞ்சில் யாருக்கும் இடமே இல்லை, ஆசை காதல் கைகளில். என்ன எப்பவும் மூணு வேளை சாப்பிடுவேன், இனி ஆறு வேளை சாப்பிட போறேன். என்ஜாய். மானிட்டேஷன் ஆயிருக்கு தானே சொன்னேன். ஆடி காரு வாங்கியிருக்கேன், ஆப்பிரிக்கால வீடு வாங்கியிருக்கேன் நான் சொன்னேன். ஆ தானே சொன்னேன். ஏன் இப்படி? ஏன் ஏன் இந்த கொலவெறி?